மரியாதைக்குரிய அமைச்சர் அவர்கள் தங்க காசு சொல்லுங்கள் எந்த தெரியும் நன்றாக வந்தால் தங்க காசு உண்டு இல்லை என்றால் விழா கமிட்டி சார் எக்ஸ்ட்ரா பரிசு உண்டு சோபனாபுரம் ஆனந்த் மாடு தொட்டுப்பார் தொட்டுப்பார் வெளியில் வெளியில பிடிக்கிறீங்களா என்னங்காச்சு இல்லை ஏன் பேரு கால் நினைக்கிறீங்க என்னங்காச்சு பணியை போட்டு தம்பி என்ன பாச்சு மாடுதானே அவுக்குற சிங்க கரடி புலி அவுக்குள்ளையே நம்ம என்ன பண்றோம் மாடு தான் அவங்க ஒரே ஏர்க்கனே சிங்கம் பரடி கூடி லிஸ்ட்ல கொண்டாந்து அதை கொண்டாந்து எடுத்து சுப்ரீம் कोर्टல வாதாடி போராடி கொண்டு வந்தா திரும்பவும் மேல ஓடி இறறறீங்க உள்ள நிக்கிறது சிங்கம் இல்ல கரடி இல்ல புலி இல்ல வீட்ல வளக்குற ஜல்லிக்கட்டு காலை தொட்டு பார் முடிஞ்சே புடி பார் முடிஞ்சே புடி தொட்டு பார் வாடா தங்கப் புள்ள வாடா வாடா என்ன கூப்பிடுதே வாடா வாடா லெஃப்ட் ரைட் லெஃப்ட் ரைட் இப்ப புடி இப்ப புடி இப்ப புடி இப்ப புடி போட்டுடு போட்டுடு மாண்புமிகு பத்திரபதி மற்றும் வணிக மூர்த்தி வழங்கும் ஒரு தங்க காசு புடி எனக்கு எல்லாம் மேலே இருக்கிறீங்க நல்ல மாடு சூப்பர் மாடு மாடு வெற்றி பெற்றது போதுமா அவர் பேரை சொல்லி தங்க காசு நான் போடுற மாடு பூரா விளையாடுது உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள நியூஸ் பில்லை கிளிக் பண்ணுங்க